பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல 17வது வசனம் திரும்பவும் வாசிக்க போகிறோம். அவையாவன மேட்டிமையான கண் பார்த்துட்டோம், பொய் நாவு பார்த்துட்டோம். மூன்றாவதாக குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. அல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமில்லாத மூன்றாவது காரியத்தை இன்றைக்கு தியானிக்கிறோம். தப்பே பண்ணாதவனுடைய ரத்தத்தை சிந்துற கை அவருக்கு அருவருப்பானது அப்படின்னு. இது என்னங்க, கொலை செய்யறது அப்படின்னு அர்த்தம். தப்பே பண்ணல, ஆனா அவன் கொல்லப்படுறான். அந்த கை இருக்கு பாருங்க, அதை கர்த்தர் ரொம்ப அருவருப்பா பார்க்கிறார். இது அவருக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொல்றார். வேதத்துல ஆபேல் காயின் இல்லைங்களா? காயினும் காணிக்கை கொண்டு வந்தா ஆபேலும் காணிக்கை கொண்டு வராங்க. ஆபேல் அவன் ஆட்டை கொண்டு வந்து அறுத்து அதை பலிபீடத்துல வைக்கிறான். காயின் நல்ல முதற்தளமான கனிகளை பறிச்சுட்டு வந்தான் வைக்கிறார். இதுல எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஆனா கர்த்தர் ஆபேலின் காணிக்கையை என்ன செஞ்சாருங்க? அங்கீகரித்து கொண்டார். காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படலை. இதை பார்க்கிறாரு, இதை அவன் பார்க்கிறான். பார்த்த உடனே அவனுக்குள்ள ஒரு எரிச்சல் வந்துருச்சு. அப்ப என் காணிக்கை ஆண்டவர் எதிர்க்கல, எடுத்துக்கல, அவன் காணிக்கை மட்டும் எடுத்துக்கிறாரு அப்படின்னு யார் மேல கோவம் வந்துருச்சுங்க? அவன் பேசிக்கா யார் மேல கோவப்படணும்? கர்த்தர் மேலதான் கோவப்படணும். அவர்கிட்ட தான் அவன் சண்டைக்கு போயிருக்கணும், அவர்கிட்ட தான் அவன் யுத்தம் பண்ணியிருக்கணும். ஆனா யார்கிட்ட வந்துட்டாங்க? ஆபேல்கிட்ட வந்துட்டான். சம்பந்தமே இல்லாத, குற்றம் செய்யாத, ஒன்றுமே செய்யாத அவங்ககிட்டயும் வந்து நிக்கிறான். ஆனாலும் கூட தன் அண்ணன் இப்படி ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சு வயல்வெளியில் இருக்கிற காயினை பார்க்க ஆபேல் அங்கு போகிறான், ஒரு சமாதான உடன்படிக்கை பேசுவதற்காக. அவன் மாட்டும் அங்க இருந்திருக்கலாம், எங்கேயோ ஆட்டு தொழுவத்துல இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட அவன் இருதயம் ரொம்ப கஷ்டமா இருக்கே, நம்மால அவன் பாதிக்கப்பட்டுட்டானோ அப்படின்னு ஒரு ஒரு சமாதானம் செய்யலாம் அப்படின்னு அவன்கிட்ட போய் பேசுறான் பாருங்க. ஆனாலும் கூட அவனுக்கு அது விருப்பம் இல்லை. அவனை அடிச்சு கொன்னுட்டான். ஆபேலை அங்கே அடித்து கொன்று விட்டான். கர்த்தர் கேட்கிறார், எங்கேயா ஆபேல்? நான் செக்யூரிட்டியா ஆபேலை கண்டுபிடிச்சு கொடுக்க அப்படின்லாம் கேட்கிறான். எப்படிப்பட்ட காரியம் பாருங்க. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுதான் குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை. ஸ்தேவான் குற்றம் பண்ணாரா இல்லையா? ஆனா கல்லால் அடிச்சு கொன்னாங்க இல்ல? அந்த மாதிரியான கரங்களை பார்த்துதான் கர்த்தர் ரொம்ப அருவருப்பா பார்க்கிறார். இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் நம்ம கைகளை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். வானத்துக்கு நேரான கைகளை ஏறெடுக்கும் பொழுது இந்த கைகள் பரிசுத்தமுள்ள கைகளாய் காணப்பட வாஞ்சிக்கணும், ஜெபிக்கணும். கைகளில் தேவனுடைய வல்லமை கடந்து வந்து அநேகரை உயிரோடு கூட எழுப்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருப்பாரானால் இந்த கைகள் நாம ஒன்றும் செய்யாதபடி ஆண்டவருக்கு நேராக நாம ஒப்பு கொடுப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாள்ல கர்த்தர் பேச இருக்கிறீங்கப்பா. இது கர்த்தரால் எங்களுக்கு உண்டாயிருக்கிற கிருபை. இந்த வார்த்தையில தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். ஆண்டவரே, எங்கள் கைகளை பரிசுத்தப்படுத்துங்க. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினைத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலுமே உத்தமம். 1 சாமுவேல் 15:22. பிரியமானவர்களே, கீழ்ப்படிதல் இல்லை என்றால் ஆசீர்வாதமோ மகிழ்ச்சியோ வாழ்க்கையில் இருக்காது. எங்களுடைய சுபாவம் எப்போதும் கீழ்ப்படிதலுக்கு எதிராகவே செயல்படுகிறது. ஆவியானவருக்கு கீழ்ப்படியும் போது மெய்யான சந்தோஷம், சமாதானம் கிடைக்கும். தேவனுடைய பிள்ளை என்ற புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொண்ட நாம் கீழ்ப்படிய வேண்டும். நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாவிட்டால் எம்முடைய ரட்சிப்பு பூரணப்படாது. அனுதினமும் அவருக்கு கீழ்ப்படிந்து தேவ கிருபையை பெற்றுக்கொள்வோம். கீழ்ப்படியாவிட்டால் அவருடைய ஞானத்தையும் மகத்துவத்தையும் அசட்டை பண்ணுகிறவர்களாக, அவருடைய அன்பை மறந்து அவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறவர்களாக இருப்போம். கீழ்ப்படியும் போது தேவனுடைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். கீழ்ப்படிந்து அவருடைய புதிய பலன், புதிய வெளிச்சமும் பிரகாசமும் தந்து ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 17வது வசனம். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களை நினைவு கூர்ந்து பெயர் சொல்லி அழைத்து உதவி செய்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நோக்குகிற சூழ்நிலைகளினால் யாருடைய தயவாவது நமக்கு கிடைத்தால் நன்றாயிருக்கும். நம்முடைய பிரச்சனைகளுக்கு எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில் ஜெயம் பெறுவதற்கு என்று உலகத்தில் உள்ளவர்களையே அநேக வேளைகளில் நோக்கிக் கொண்டிருக்கிறதான காரியம் அன்றாட நிகழ்வாக அநேகருக்கு காணப்படுகிறது.
உலகம் தருகிற பதில்கள் முடியாது, இல்லை, கிடைக்காது என்பதைத்தான். ஆனால் இன்றைக்கு உங்களின் எதிர்பார்ப்புகளை கர்த்தர் மேல் வைக்கும் பொழுது அவர் கண்களில் கிருபை உங்களுக்கு கிடைக்கிறது. உங்கள் காரியங்களை ஜெயமாக்கி ஆசிர்வதிக்கவும் செய்கின்றார். கர்த்தர் மோசேயோடு எப்பொழுதும் ஒரு சிநேகிதனை போல் பேசுகிறவர். அப்படிப்பட்ட உறவில் இருக்கிற மோசே இஸ்ரவேலரை வழி நடத்துகிற பொறுப்பு தனக்கு கொடுக்கப்பட்டவுடன் பயந்தபோது விசுவாசம் இல்லாதவனாய் கேட்கிறான், தேவரீர் ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொல்லுகிறீர், ஆகிலும் என்னோடு கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லையே என்று. இன்றைக்கும் அநேகர் இப்படித்தான் நினைக்கின்றனர், தனக்காய் யார் வருவார் என்று. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் அறிந்திருக்கிறபடியினால் என் கிருபையினால் உன்னை நடத்துவேன், என் கிருபை உனக்கு போதும் என்கிறார். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து பெயர் சொல்லி அழைத்து தம் கர்த்தர் தம் கிருபையை வெளிப்பட பண்ணினதை குறித்து தியானிப்போம். முதலாவதாய் பார்க்கலாம் சமாதானத்தின் கிருபை வெளிப்பட்டதை. லூக்காவின் புஸ்தகம் 19வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே ஆயக்காரனுக்கு தலைவனாயிருந்த சகேயு என்ற ஒரு மனுஷனை குறித்து பார்ப்போமானால், அவன் ஐஸ்வர்யமுடையவனாய் பெரிய உத்தியோகத்தில் உள்ளவனுமாய் இருந்தாலும் அவன் இருதயத்திலும் குடும்பத்திலும் சமாதானம் இல்லாது இருந்தது. ஆனால் அவன் ஒன்றை மட்டும் விசுவாசிக்கின்றான், விரும்புகின்றான், முயற்சிக்கின்றான். அதுதான் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஆவலாய் காணப்படுகின்றான். இயேசு சகேயுவின் இருதயத்தை அறிந்தவராய் அவனை பெயர் சொல்லி கூப்பிட்டு தம்முடைய சமாதானத்தின் கிருபையை வெளிப்பட பண்ணி ஆசிர்வதிக்கிறதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக சூழ்நிலைகளில் போராட்டமான காரியங்களில் சமாதானம் இல்லாமலும் குழப்பமான மனநிலையோடும் உலகத்தின் பேச்சுக்கும் உறவுகளின் பேச்சுக்கும் சிக்கிக்கொண்டு என்ன செய்வதென்று அறியாதவர்களாய் போராடி கொண்டு தேவ சமூகத்தில் நீண்ட நாட்களாய் கண்ணீரோடு ஆவலாய் காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு இயேசு உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். உங்களின் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவற்றை விட்டு சீக்கிரமாய் வெளியே வரும்படி செய்கிறார். சமாதானத்தை அருளி ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாய் பார்க்கலாம் உயிர்ப்பிக்கிற கிருபை வெளிப்பட்டதை. யோவானின் புஸ்தகம் 11வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே இயேசுவின் நண்பனான லாசருவை குறித்து பார்ப்போமானால், லாசரு மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டு மரித்து போகிறான். இயேசுவிடம் மார்த்தாளும் மரியாளும் கண்ணீரோடு முறையிடுகிறார்கள். அப்பொழுது இயேசு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்கிறார். அப்படியே இயேசு லாசருவின் கல்லறைக்கு சென்று, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். மரித்தவன் வெளியே வந்தான் என்று வாசிக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் நீண்ட நாட்களாய் மரித்து போய் காணப்படலாம். அதை குறித்து வேதனைகளோடு கண்ணீரோடு எப்பொழுது தடைகள் விலகும், பதில் வரும், அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களின் மரித்து போன சூழ்நிலைகள் எவைகளாக இருந்தாலும் தம்முடைய உயிர்ப்பிக்கிற கிருபையினால் உயிர்ப்பிக்கின்றார். நீண்ட நாளாய் மூடப்பட்ட சூழ்நிலைகளை கர்த்தர் புரட்டி போடுகிறார், வாசல்களை திறக்கிறார். உங்களின் மரித்து போன சூழ்நிலைகளில் ஜீவனை பெறும்படி ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகிற எந்த கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் இயேசுவானவர் உங்களை தம் கிருபையினால் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறபடியினால் தம்முடைய சமாதானத்தின் கிருபையினாலும் உயிர்ப்பிக்கிற கிருபையினாலும் உங்களை விடுவிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். வார்த்தையை விசுவாசிங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் கிருபை நிறைந்த இயேசுவை அறியாமலும் இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையின் ஊடாய் கடந்து போவீர்கள் ஆனால் இன்றைக்கு இயேசுவிடம் உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர் கண்களில் உங்களுக்கும் கிருபை கிடைத்து ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கர்த்தருக்குள் இனிமையான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை நான் இந்த புதிய வாக்குத்தத்தத்தூடாக உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீத புஸ்தகம் 68வது அதிகாரம் 5வது வசனத்தை நாங்கள் திருப்பி பார்ப்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாருங்கள், இந்த வார்த்தையை வாசிக்கிற வேளையிலே சொல்லப்படுகிறது, அவர் தன்னுடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருக்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். பரிசுத்தமான தேவன், பரிசுத்தமான இடத்திலே இருக்கிற தேவன் என்ன செய்கிறாராம்? முதலாவது திக்கற்ற பிள்ளைகளுக்கும் தகப்பனுக்கும், அங்கே திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். இன்றைக்கு திக்கற்றவர்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு திக்கற்றவர்களாய் இருக்கிற நமக்கு தகப்பனாய் இருக்கிறவர் அவர் ஒருவரே என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் பாருங்கள், அவர் சர்வ வியாபி, உலக தோற்றத்திற்கு முன்னே இந்த நாட்களிலே நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மை பேர் சொல்லி அழைத்த தேவன் இந்த நாட்களிலே நமக்கு தகப்பனா இருப்பாரா இருந்தால் அது எவ்வளவு ஒரு சந்தோஷமும் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியுமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. ஏனென்றால் அவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும் என்று அவருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு கற்றுத்தருகிற அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவன் இன்றைக்கு நமக்கு தகப்பனா இருந்து அங்கே பாருங்கள், முதலாவது யாரை விசாரிக்கிறவராம்? விதவைகளுக்கு அங்கே நியாயத்தை விசாரிக்கிறவராய் இருக்கிறாராம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் திக்கற்றவர்களாய், இன்றைக்கு நாங்கள் கைவிடப்பட்டவர்களாய், இன்றைக்கு மற்றவர்களால் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டவர்களாய், மற்றவர்களால் இன்றைக்கு கைவிடப்பட்டு அநேகர் இன்றைக்கு பாருங்கள் இந்த நாட்களிலே திக்கற்றவர்களாய் இந்த நாட்களில் இருக்கிறார்கள். சில வேளைகளிலே பிள்ளைகள் பெற்றோரை கொண்டு போய் அங்கு என்ன செய்கிறார்கள் என்றால் அனாதை ஆச்சிரமத்திலே இந்த நாட்களை விட்டு விடுகிறார்கள். அந்த வேளையிலே அவர்களை அந்த பெற்றோர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அழுது புலம்பிக் கொண்டு இந்த நாட்களில் இருப்பார்கள். அவர் சொல்லுவார்கள் சில வேளைகளிலே, என்னுடைய மகன் கிட்டத்தட்ட 5-6 மாசங்களாக அல்லது என்னுடைய மகள் என்னை வந்து பார்க்கவில்லை, விசாரிக்கவில்லை என்று சொல்லி போன்ற வேளையிலே இந்த நாட்களை அழுது கொண்டு இந்த நாட்களை இருப்பார்கள். சிலருடைய வீடுகளை பார்க்கிற வேளையிலே மற்றவர்களுடைய பிள்ளைகள் வந்து அங்கே அந்த பெற்றோர்களை விசாரிக்கிற வேளையிலே, அவர்கள் பேசுகிற வேளையிலே, இவர்கள் தனியே இருக்கிற வேளையிலும் அவர்களுக்கு இருதயத்திலே ஒரு வேதனையும் துன்பமும் அங்கே உடைக்கப்பட்ட நிலையுமாக அந்த நாட்களில் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், இந்த நாட்களிலே நீ திக்கற்றவர்களா இந்த நாட்களில் இருக்கிறாயா, உனக்கு நான் தான் தகப்பன். இந்த பூமியில உள்ள உன்னுடைய தகப்பன் அல்ல, உனக்கு நான் தான் தகப்பன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதனாலே இந்த நாட்களிலே மாம்சத்தின் தகப்பனா இல்லாதபடி அவர் ஆவிக்குரிய தகப்பனா இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறது மட்டுமல்ல, அவர் இன்றைக்கு பாருங்கள் விதவைகளுக்கு நியாயத்தை செய்கிறவருமாய் விசாரிக்கிறவருமாய் இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாட்களில் நம்மை விசாரிக்கிறார். நம்முடைய யாரா இருந்தாலும் இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் அவரை அறிந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது அறியாதவர்களாக இந்த நாட்களிலே இருக்கட்டும், அவரை இந்த நாட்களிலே ஆண்டவர் என்று இருக்கட்டும், அப்படி அவர் இந்த நாட்களிலே பாரபட்சம் பார்க்கிற தேவன் அல்ல. அவர் இந்த நாட்களிலே எல்லாரும் இந்த நாட்களிலே விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதுதான் தேவனுடைய ஒரு சர்வ வல்லமையுடைய சர்வ வல்லமையுடைய ஒரு மகிமையாக அந்த நாட்களில் இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே நீங்கள் யாரா இருந்தாலும் இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகளும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை விசாரிப்பார், அவர் உங்களை சந்திப்பார், அவர் உங்களுடைய சிறையிருப்பை திருப்புவார், அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார், அவர் விடுதலை தருவார் என்று நாங்கள் அந்த விசுவாசத்தோடு இந்த நாட்களை அவரை நோக்கி கூப்பிடுவோமா இருந்தால் தேவன் இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையில தந்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை சந்தோஷிப்பிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தையும் திருப்பத்தையும் நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். வாக்குத்தத்தங்களை இந்த நாட்களிலே வாசிக்கிற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கூட இருந்து உதவி செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.